ரஜினி சார் வில்லனா நடிச்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவரை ஹீரோவா அந்த படத்துல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த ப்ராஜெக்ட் வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் ஹண்ட்ரட் டேஸ் போச்சு, சக்சஸ் ஆன ப்ராஜெக்ட். அந்த படத்துல தான் ரஜினி சாருக்கு சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டமும் கிடைச்சிச்சு. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் ரஜினி சார் தொடர்ந்து ஹீரோவே நடிச்சிட்டு வர்றார்.
ரஜினி சார் அவர்களோட இன்டர்வியூல நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த படத்துடைய ப்ரொடியூசர் பேரை அதிகமா உச்சரிச்சிருப்பாரு. ஆனா வந்து உங்களுடைய ஃபாதர் மிஸ்டர் பாஸ்கர் அவர்களுடைய பேரை வந்து அதிகமா உச்சரிச்சிருக்க மாட்டாரு. அதுக்கான என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சொல்லணும், அதுதான் நியாயம். அது வந்து என்னன்னு நான் சொல்றேன். மூக்கையன்ற கேரக்டர், ஆக்சுவலி மூக்கையங்கிற கேரக்டர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு டிஃபைன் பண்ணி அவருக்கு வந்து அப்பா வந்து ரொம்ப யோசனை பண்ணி ஒரு மூக்குல வந்து அவர் வளையம் போட்டிருப்பார்.
ஓகே
வளையம் போட்டு அப்படி கண்ணை ஒரு மாதிரி ஒரு கண்ணை மூடிட்டு அப்படி என்ன மச்சான் வலிக்குதா அப்படின்லாம் கேட்பார். அந்த படம் வந்து அப்பா ஒருவேளை சரியா எடுக்காம அந்த படம் சரியா ஓடாம இருந்திருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபிளாப் ஆயிருந்துன்னு வச்சுக்கோங்க, இப்ப இவ்வளவு பெரிய ஹீரோவா அவர் மாறி இருப்பாரா? அந்த படத்தினோட தயாரிப்பாளருக்கு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. பைரவியில ரஜினியை ஹீரோவை அறிமுகப்படுத்தினாருன்றதுனால அந்த பாராட்டு விழா நடந்துச்சு.
ஓகே
பைரவி தான் அந்த பாராட்டு விழானோட டாபிக்.
ஓகே
அப்ப பைரவி பத்தி பேசும்போது அந்த தயாரிப்பாளர் வந்து மேடையில பேசுறாரு. அந்த தயாரிப்பாளரும் எந்த இடத்துலயுமே இந்த படத்தை இயக்குனது எம் பாஸ்கர் அப்படிங்கிறத சொல்லல. அவரை பத்தி ரஜினி சாரும் ஒரு வார்த்தை கூட பேசல, ரஜினி சாரும் பேசல.
ரஜினி சாரும் பேசல.
இந்த படத்தின் இயக்குனர் எம் பாஸ்கர் தான் அப்படிங்கிறது சும்மா கோடிட்டு காமிச்சிருக்கலாமே, அதை கூட சொல்றதுக்கு ஏன் வந்து நீங்க தயங்குறீங்க? அப்ப இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கத்தானே செய்யுது.
ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar viewers. Super star Rajinikanth அவர்களை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கதாநாயகனா பைரவி படம் மூலியமா வந்து அறிமுகப்படுத்திய இயக்குனர், தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், பௌர்ணமி அலைகள் போன்ற வெற்றி படங்களை கொடுத்த ஒரு legend Oscar movies M Bhaskar அவர்களுடைய மகனாகிய பாலாஜி பிரபு ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர். அவர்கிட்ட வந்து நம்ம கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்க அப்பா எம் பாஸ்கர் அவர்கள் ஒரு நல்ல தயாரிப்பாளர், ஒரு நல்ல இயக்குனர், அது இல்லாம ஒரு லெஜெண்ட்னே சொல்லலாம் சினிமா இண்டஸ்ட்ரியில. ஸோ இந்த மாதிரி வேலையில வந்து அவர் வந்து அதே லெஜெண்ட் கேட்டகரியில இருக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ஃபர்ஸ்ட் டைம் கதாநாயகனா அறிமுகப்படுத்தியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டமே வந்து அந்த மூவில இருந்து அவர் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு தருணத்தை எப்படி உணர்றீங்க?
ஆமா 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 ஆமா.
அதே சமயத்துல அப்பா வந்து எப்படி வந்து ரஜினின்னு ஒரு ஆக்டர் வந்து உருவாக போறாரு, அவர் வந்து ஒரு பெரிய கதாநாயகனா ஆக போறாருன்ற எந்த ஹோப்ல வந்து அவர் வந்து அந்த படத்தை வந்து இயக்குனாருன்னு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இது ஃபர்ஸ்ட் மெயினான ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்ன அப்படின்னா, அப்பா வந்து அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலயே பிரசிடென்சி காலேஜில் எம்ஏ படிச்சார்.
ம்ஹும்.
எம்ஏ படிச்சதுக்கப்புறம் எங்கள் ஃபாதரோட ஃபாதர் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவங்க, மாரியப்ப தேவன் சொல்லி. அவங்க வந்து என்னென்னா அப்பா வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அப்பா வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக ஒரு இடத்துல சேர்த்து விட்டாங்க.
ஓகே.
சேர்த்து விட்டது வந்து கொஞ்ச நாள் ஒரு மூணு மாதம் ஒர்க் பண்ணிட்டு அப்பாவால் அதுக்கு மேலே அதுக்கு ஒர்க் பண்ண முடியல.
ம்.
காரணம் என்ன, அவருக்கு வந்து சினிமா மோகம் ரொம்ப இருந்துச்சு.
ஓகே.
எப்படியாவது நம்ம சினிமாவில் வரணும், நம்ம ஒரு சினிமா டைரக்டராக வரணும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப அந்த மோகம் இருந்ததுனால அந்த பேஷன் அவருக்கு. அதனால என்ன பண்ணாரு, எங்க ஃபா எங்க தாத்தாக்கே தெரியாம அந்த வேலையை விட்டுட்டு எப்படியோ ட்ரை பண்ணி அந்த காலத்துல பெரிய டைரக்டர், ட்ரெண்ட் செட்டர் அவர் வந்து ஸ்ரீதர் சார்.
ம்ஹும்.
அவர் எடுக்காத படங்கள் இல்லை, கொடுக்காத சக்சஸ் இல்லை, அவ்வளோ பெரிய டைரக்டர். இன்னைக்கும் என்னைக்கும் அவரை பற்றி நினைக்காம தமிழ் இண்டஸ்ட்ரியே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டர். அவர்கிட்ட போய் அசிஸ்டண்டா சேர்ந்தாரு.
ம்.
அவர்கிட்ட வெந்நீர் ஆடை படத்துல முத முதல்ல அவர் போய் சேர்ந்தாரு. ஜெயலலிதா மேடம் அவங்களுக்கு அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் படம்.
ம். ஓகே.
அப்புறம் வெந்நீர் ஆடை மூர்த்தி, வெந்நீர் ஆடை நிர்மலா எல்லாம் கூட அந்த படத்துல தான் அறிமுகமானாங்க.
ம்ஹும். ம்.
அந்த படத்துல இருந்து கிட்டத்தட்ட ஸ்ரீதர் சார்ட்ட நிறைய படங்கள், ஏகப்பட்ட படங்கள், கிட்டத்தட்ட ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது படங்கள் பதினாலு வருஷங்கள் தொடர்ந்து வந்து ஸ்ரீதர் சார்ட்ட அசோசியேட்டா ஒர்க் பண்ணாங்க.
ம். ம்ஹும்.
அப்போ அசோசியேட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எழுபது காலகட்டங்கள்ல கோவால இருந்து கோவால படம் எடுக்கிறதுக்காண்டி டுவெண்ட்டி செஞ்சர் ஃபாக்ஸ் அங்கேருந்து வந்திருந்தாங்க சென்னையில். அதாவது கோவால ஒரு இங்கிலீஷ் படம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்திருந்தாங்க.
ம்ஹும்.
அப்போ கோவால படம் எடுக்கிறதுக்காண்டி வந்தப்போ அவங்களுக்கு வந்து நல்ல இங்கிலீஷ் தெரிஞ்ச வந்து ஒரு அசோசியேட் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
ம்ஹும்.
அப்போ வந்து ஸ்ரீதர் சார் வந்து பெரிய டைரக்டர் இல்லையா, அவரை அப்ரோச் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு அசோசியேட் வேணும், நல்லா இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்னார், பாஸ்கர் இருக்காரு என்கிட்ட, அவர் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுவார், எம்ஏ படித்தவர், நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களோட போய் கோவாவில் சிக்ஸ்டி டேஸ் கூடவே இருந்து அந்த அந்த படத்தோட பேர் வந்து the big show off.
Okay.
ஆமாம், அந்த படம் அந்த படத்தை தயாரித்தது வந்து டுவெண்ட்டி செஞ்சர் ஃபாக்ஸ். அந்த படத்தெல்லாம் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
அதனால ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல கிரேட்டரான ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இருக்கு. கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆன ஒரு காலகட்டம் தான்.
ஓகே.
இப்போ மாதிரி ஒரு படத்தை ரெண்டு படத்துல எல்லாம் அவர் வரல. அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பது படம் ஒர்க் பண்ணிட்டு பதினாலு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது பைரவி படத்தினுடைய வாய்ப்பு அமைஞ்சிச்சு.
ம்.
அப்ப ரஜினி சார் வந்து வில்லனா நடிச்சிட்டு இருந்தாரு.
ஆமா.
ரஜினி சார் வில்லனா நடிச்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவரை ஹீரோவா அந்த படத்துல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த ஹீரோவா இன்ட்ரடியூஸ் பண்றது வந்து அவர் வந்து யார் நடிச்சாலும் நம்ம வந்து இந்த படத்தை நம்ம சக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து அவருக்கு இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ ரஜினி சார் நடித்தாலும் சரி, யார் நடித்தாலும் சரி, நம்ம நிச்சயமா அந்த படத்தை சக்சஸ் படமா மாற்றலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ்ல அந்த ப்ராஜெக்ட் அவர் ஏற்றுக்கிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு.
ம்.
அந்த ப்ராஜெக்ட் வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் ஹண்ட்ரட் டேஸ் போச்சு, சக்சஸ் ஆன ப்ராஜெக்ட். அந்த படத்துல தான் ரஜினி சாருக்கு சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டமும் கிடைச்சிச்சு.
ம்.
அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ரஜினி சார் தொடர்ந்து ஹீரோவே நடிச்சிட்டு வர்றாரு.
ம்.
அவ்வளோ நல்ல ப்ராஜெக்டாக அது அமைஞ்சிச்சு. அதனால ப்ராஜெக்ட் பண்ற பற்றிய பயம்லாம் அவருக்கு எப்பவுமே இருந்ததில்லை.
ஓகே.
ஆனா இன்னொரு விஷயம் வந்து நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா ரஜினி சார் அவர்களோட இன்டர்வியூல நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் அது அவரு வந்து அந்த படத்துடைய ப்ரொடியூசர் பேரை அதிகமா உச்சரிச்சிருப்பாரு. ஆனா வந்து உங்களுடைய ஃபாதர் மிஸ்டர் பாஸ்கர் அவர்களுடைய பேரை வந்து அதிகமா உச்சரிச்சிருக்க மாட்டாரு. அதுக்கான என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு கரெக்டான காரணம் எனக்கு தெரில. ஆனா அவர் சொல்லியிருக்கணும், சொல்லணும், அதுதான் நியாயம்.
ம்.
அது வந்து என்னன்னு நான் சொல்றேன்.
ம்.
அதாவது வந்து அந்த படத்துல வந்து ரஜினி சார் வந்து ஃபர்ஸ்ட்டு ஹீரோவா கமிட் பண்ணதுக்கப்புறம் ரஜினி சார்கிட்ட சொன்னோம், நாங்கள் வந்து ஸ்ரீபிரியாவை வந்து ஹீரோயினாக போட போகிறோம் அப்படின்னா. அப்புறம் அவர் வந்து ரொம்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ரஜினி சார் அந்த ஹீரோவா நடிக்கிறது கேட்டப்ப அந்த ப்ராஜெக்ட் வந்து முதல்ல வந்து அவர் ஒத்துக்க கொஞ்சம் யோசனை பண்ணாரு. காரணம் என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து வில்லனா நடிச்சிட்டு இருக்கிறாரு.
என்னங்க?
ஒரு இருபத்தஞ்சு படம் பக்கத்துல வில்லனா நடிச்சிட்டாரு. அவருடைய கேரியர்ல நல்ல சந்தோஷமா போயிட்டு இருக்காது அந்த வில்லனா நடிச்சிட்டு இருக்கிற லைஃப்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஹீரோவா கன்வெர்ட் ஆகி அதுக்கப்புறம் அந்த படம் எதுவும் ஓடாம கிடாம போச்சுன்னா அப்புறம் வில்லனாவும் நடிக்க முடியாது, ஹீரோவாவும் நடிக்க முடியாது, ஒரு நடுவுல ஒரு சிக்கிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துச்சு.
ம்.
அதனால அவர் என்ன பண்ணார்னா கொஞ்சம் தயக்கம் காட்டினார் அந்த ப்ராஜெக்ட்ல ஹீரோவா நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறதுக்கு.
ம்.
ஆனா அவரை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி அந்த படத்துல நான் ஹீரோவா நடிக்க ஒத்துக்க வச்சான்.
அப்பா கன்வின்ஸ் பண்ண.
அப்பாவும் கன்வின்ஸ் பண்ணாங்க, ஒத்துக்க வச்சாங்க அந்த ப்ராஜெக்ட்ல.
ம்.
அப்புறம் ஒத்துக்கிட்டார் அவர். அந்த ப்ராஜெக்டை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அப்ப இப்ப சொன்னேன்ல, நான் அந்த ஸ்ரீபிரியா வந்து ஹீரோயினா போடுறதுக்கு சொல்லும்போது எனக்கெல்லாம் பேரா அவங்க நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டார்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் இருந்தார் அந்த சுச்சுவேஷன்ல.
ம்.
அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு, அதெல்லாம் வந்தா நல்லா இருக்கும், ஆனா அவங்களாம் நடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அப்போ வந்து நிச்சயமா நடிப்பாங்க, ஏன் நடிக்க மாட்டாங்க அவங்க?
இத வந்து ஒரு ஓவர் கான்பிடன்ஸா பாக்குறீங்களா, ஒரு அரகன்ஸா பாக்குறீங்க?
இல்ல, அரகன்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஓவர் கான்பிடன்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
அது எப்படி ஓவர் கான்பிடன்ஸ்ன்னு சொல்லுவீங்க? அவர் வந்து இந்த ஸ்ரீபிரியா வந்து அப்ப பீக்ல இருந்தாங்க, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்ல பெரிய பெரிய ஹீரோஸோட எல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்ப கமல் சார்லாம் பெரிய பாப்புலர் ஆர்டிஸ்ட் ஆயிட்டாரு. அப்ப அவரோட எல்லாம் பேர் பண்ணிட்டு இருந்தாங்க, சிவாஜி சாரோட எல்லாம் பேர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஹீரோயின் வந்து ரஜினி சாரோட பேர் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் அவர் இருந்திருக்கும், இருந்திருக்கலாம். அது எனக்கு தெரியல, அதை பத்தி என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அப்ப கமிட் பண்ணியாச்சு ஸ்ரீபிரியாவை. இப்போ ஃபோன் பண்ணி சொன்னோம். சொன்ன அவர் ரொம்ப நம்பலை ஆக்சுவலி, நிஜமாவே அவங்க ஒத்துக்கிட்டாங்களா, நிஜமாவே அவங்க ஒத்துக்கிட்டாங்களா எனக்கு பேர் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு அந்த காலத்துல.
ம்.
அப்பா சொல்லுவாரு,
ஃபர்ஸ்ட் ஹீரோவா வந்து அறிமுகப்படுத்தின டைரக்டர் வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலயும் அவர் வந்து ஓப்பனா சொல்லாததுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுதான் ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன்.
இல்ல நீங்க கேட்ட கேள்வி அதுதான்.
ம்.
ஆனா இதெல்லாம் சொன்னாதான் உங்களுக்கு அது புரியும். அது என்ன அப்படின்னா, ஒரு டைரக்டர் இல்லாம ஒரு படம் கிடையாது. எல்லா படத்துலயும் இம்பார்ட்டன்ட் வந்து டைரக்டர். அதுவும் ரஜினி சாருக்கு ஹீரோவா பைரவி ஃபர்ஸ்ட் படம்.
ம்.
அந்த படத்துக்கு அப்பா தான் டைரக்டர். அந்த படத்துல ரஜினி சார் அப்பா தான் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் பண்ணாருங்கிறது யாராலையும் மறுக்க முடியாது, அதுதான் உண்மை. இப்ப ரஜினி சார் மேக்கப் போட்டு ஹீரோவா மேக்கப் போட்டு ஃபர்ஸ்ட் டே வந்து கேமரா முன்னாடி நிற்கும் போது அந்த படத்தை வந்து ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்னு சொன்னது அது அப்பா தான்.
கண்டிப்பா.
அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்பா தான். வேற யார் சொன்னாங்க? யாருமே சொல்லலை. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ரஜினி சாரை ப்ரொமோட் பண்ணி எடுத்தது எல்லாமே அப்பா தான். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல மூக்கையன்ற கேரக்டர், ஆக்சுவலி மூக்கையங்கிற கேரக்டர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு டிஃபைன் பண்ணி அவருக்கு வந்து அப்பா வந்து ரொம்ப யோசனை பண்ணி ஒரு மூக்குல வந்து அவர் வளையம் போட்டிருப்பார்.
ஓகே. ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி வளையம் போட்டு அப்படி கண்ணை ஒரு மாதிரி ஒரு கண்ணை மூடிட்டு அப்படி என்ன மச்சான் வலிக்குதா அப்படின்லாம் கேட்பாரு.
ம்.
செகண்ட் ஹாஃப்ல ஸ்ரீகாந்த் சாட்டையால் அடிப்பாரு. அப்புறம் அப்படின்லாம் சொல்லுவார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாப்ஸ் வாங்குச்சு தேட்டர்ல.
ம்.
இதெல்லாம் எப்படின்னா பிளான் பண்ணி பண்ண விஷயம்தான்.
ம்.
இதெல்லாம் யார் டேரக்டர், யார் பிளான் பண்ண முடியும்? ஒரு டைரக்டர் தான் பிளான் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கட் பண்ணியனும் ஒரு புள்ளி போட்ட கையிலையும் கட்டியிருப்பார். இந்த கட்டப்பிள்ளை குட்டப்பிள்ளை சாங்ல கூட அந்த காஸ்டியூம்ல தான் இருப்பார் அவர்.
ம். ஆமா.
ஆக்சுவலி முதல்ல புள்ளி போட்ட ஷர்ட் ஒன்று போட்டிருப்பார். அந்த மாதிரி தான் அவர் டிசைன் பண்ணாங்க.
ம்.
ஒரு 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 விசுவாசமான ஒரு வேலைக்காரன்றது தான் அந்த படத்துக்கு. விசுவாசமான வேலைக்காரன் அப்படிங்கிறது தான் பைரவி படத்துக்கு முதல்ல வைக்கப்பட்ட பேர்.
ஓகே.
அப்புறம் அப்பா அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து பைரவி இந்த பேர் வேண்டாம், பைரவின்னு இந்த தங்கச்சி கேரக்டருக்கு அந்த கேரக்டர் தான் சென்டரா இருக்கு, அந்த கேரக்டர் நம்ம படத்துக்கு பேர் வைக்கலாம், அது சாமியோட பேரும் சென்டிமெண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பைரவிங்கிற பேரை வந்து சூஸ் பண்ணி இது பண்ணதே அப்பா தான் அன்னைக்கு.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
அது அந்த அந்த மாதிரி எல்லாம் அவரை ப்ரொமோட் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ஓகே.
அவரு அப்புறம் கால் இல்லாம ஒரு கால் இல்லாம நடிச்சிருப்பாரு, கட்டை வச்சுட்டு நடிச்சிருப்பாரு.
ம்.
அந்த நண்டூருது நரியூர் சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் இல்லாம கட்டை வச்சுட்டு நடிச்சிருப்பாரு, எல்லாம் பண்ணார். எல்லாமே வந்து எப்படி எப்படி ரஜினி சாரை வந்து நம்ம ஹீரோவா இன்ட்ரடியூஸ் பண்றோம், எப்படி எப்படி நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணி எடுக்க முடியுமோ அவ்வளோ ப்ரொமோஷன்ஸும் அப்பா வந்து பிளான் பண்ணி ரஜினி சாரை வச்சு எடுத்தாரு. அதாவது வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமும் கூட, அதனால அவர் நிச்சயமா ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறியோட அந்த படத்தை பண்ணாரு. அந்த படத்துல ரஜினி சார் வந்து ஹீரோவா எடுத்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த படத்துலதான் அவருக்கு சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டமும் கிடைச்சிச்சு.
ம்.
தானு சார் அந்த பட்டம் கொடுத்தாரு, அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ஆனவர் அதுக்கப்புறம் திருப்பி அவரு வில்லனாலாம் நடிக்கவே இல்லை, அப்படியே ஹீரோவா போயிட்டாரு. இன்னைக்கு ஆஹ் நூத்தி எழுவத்தி அஞ்சாவது படமோ எழுவத்தி ஆறாவது படமோ என்னமோ நடிச்சிட்டு இருக்காரு, எனக்கு கரெக்டா கணக்கு தெரியல.
கண்டிப்பா.
என்ன கேக்குறேன்னா, அந்த படம் வந்து அப்பா ஒருவேளை சரியா எடுக்காம அந்த படம் சரியா ஓடாம இருந்திருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபிளாப் ஆயிருந்துன்னு வச்சுக்கோங்க, இப்ப இவ்வளவு பெரிய ஹீரோவா அவர் மாறி இருப்பாரா?
கண்டிப்பா.
அவரோட கேரியரே ஒரு கேள்விக்குறியா இருக்கும்ல.
ம்.
அப்போ ஒரு படத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஒரு டைரக்டர்.
ம்.
அப்போ அந்த டைரக்டரை வந்து ஏன் வந்து அவர் வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு? நாங்க வந்து இது பணம் கொடு காசு கொடு அதெல்லாம் நாங்க எப்பவுமே போய் கேட்டதும் இல்லை. எங்க அப்பா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ரொம்ப ஹானஸ்டா இருப்பாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் அவர் எதிர்பார்க்கல. நான் அதாவது என்ன சொன்னா, அவர் எதிர்பார்க்கிறாருன்னா அவர் வாழும் காலத்துல அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் அவர் இறந்துட்டாரு, இப்ப பதினோரு வருஷம் ஆச்சு. இப்ப அவரோட வாரிசுகளான நாங்க எதிர்பார்க்கிறோம், எங்களுக்கு வேதனையா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா நானும் ஒரு ரஜினிகாந்த் ரசிகன் தான். ஆனா வந்து அவர் சொல்லாதது எங்களுக்கு வருத்தம் தான்.
ம். ம்.
இதுக்கு இன்னொரு சின்ன சின்ன இன்சிடென்ட் சொல்லணும்னா சார், இப்போ வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தினோட தயாரிப்பாளருக்கு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. எதுக்கு அந்த பாராட்டு விழா நடந்துச்சுன்னா, அவர் வந்து பைரவியில ரஜினியை ஹீரோவை அறிமுகப்படுத்தினாருன்றதுனால அந்த பாராட்டு விழா நடந்துச்சு.
ஓகே.
அந்த பாராட்டு விழாக்கு எனக்கும் அழைப்பிதழ் வந்துச்சு. நானும் அந்த பாராட்டு விழாக்கு போயிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து அந்த பாராட்டு விழால பைரவி பத்தி தான் பேசினாங்க. பைரவி தான் அந்த பாராட்டு விழானோட டாபிக்.
ஓகே.
அப்போ பைரவி பத்தி பேசும்போது அந்த தயாரிப்பாளர் வந்து மேடையில பேசுறாரு, ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசுறாரு. அந்த தயாரிப்பாளரும் எந்த இடத்துலயுமே இந்த படத்தை இயக்குனது எம் பாஸ்கர் அப்படிங்கிறத சொல்லல, சொல்லவே இல்லை.
சொல்லல.
நீங்க வந்து யூடியூப்ல எல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் இருக்கு, இப்போ அவைலபிளா இருக்கு.
ம்.
நீங்க நான் சொல்றது வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டா நீங்க போய் பாருங்க, யூடியூப்ல அவைலபிளா இருக்கு.
ம்.
அப்புறம் அந்த படத்தை சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளரும் சொல்லல. அந்த படத்துல ஹீரோவா நடிச்சது ரஜினி. அந்த படத்தை எடுத்து அவரை ஹீரோவா இன்ட்ரடியூஸ் பண்ணது அஸ் அ டைரக்டர் எங்க அப்பா தான் எம் பாஸ்கர்.
ம்.
அவரை பத்தி ரஜினி சாரும் ஒரு வார்த்தை கூட பேசல, ரஜினி சாரும் பேசல.
ரஜினி சாரும் பேசல.
அந்த டாபிக் மெயின் டாபிக் வந்து பைரவி பத்தி தான். அப்ப ரஜினி சாராவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல.
இல்ல, கண்டிப்பா அந்த படத்தை பத்தி ஒரு ப்ரோக்ராம் நடக்கணும், ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா வந்து அதுல நடந்த மெயின் ப்ரோட்டகனிஸ்ட் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
ஆஸ் அ மூவி அப்படின்னு சொல்லும்போது அதோட மெயின் ஆர்கிடெக்டே ஒரு டேரக்டர் தான் அப்படின்னு சொல்லும்போது அவர் பேர் கண்டிப்பா.
டைரக்டர் தான், ஒரு கேப்டன் ஆஃப் ஷிப்பே ஒரு டைரக்டர் தான்.
ஸோ அவர் ம்.
அவரை பத்தியே சொல்லல. அப்ப அந்த இடத்துல நாலாவது ரோல அவரோட சன்னு நான் உட்கார்ந்துருக்கேன்.
ம்.
நான் எனக்கு அந்த மேடையில எங்கேயாவது அப்பா பத்தி பேசுவாங்க, ரஜினி சார் பேசுவாரு, ப்ரொடியூசர் பேசுவாரு அப்படிங்கிற எண்ணம்லாம் இருந்துச்சு. மத்தவங்க எல்லாம் மேடையில நிறைய பேர் இருந்தாங்க, அவங்க எல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. இந்த படம் சம்பந்தப்பட்டது ஹீரோவா ரஜினி சாரும், இந்த படம் சம்பந்தப்பட்டது தயாரிப்பாளரும் தான். இந்த ரெண்டு பேரும் பேசும்போது என் ஏதாவது ஒரு இடத்துல இந்த படத்தின் இயக்குனர் எம் பாஸ்கர் தான் அப்படிங்கிறது சும்மா கோடிட்டு காமிச்சிருக்கலாமே, அதை கூட சொல்றதுக்கு ஏன் வந்து நீங்க தயங்குறீங்க?
ம்.
அப்ப இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கத்தானே செய்யுது, நிச்சயமா ஒரு உள்நோக்கம் இருக்கத்தானே செய்யுது.
கண்டிப்பா.
ஏன் ஏன் சொல்லக்கூடாது? நான் கேட்கிறேன், இந்த நான் ஒன்னும் பாராட்ட வேணாம் சார், என்னை அறிமுகப்படுத்தினவர் அதெல்லாம் சொல்ல வேணாம் சார்.
ம்.
இந்த படத்தின் இயக்குனர் எம் பாஸ்கர், இதை சொல்றதுக்கு என்ன சார் தப்பு இருக்கு?
ம்.
ஒரு டைரக்டர் இல்லாம ஒரு படம் வந்துருமா சார்?
ஓகே.
நான் கேட்கிறேன், ஒரு டைரக்டர் இல்லாம ஒரு படம் வந்துருமா?
கண்டிப்பா கிடையாது.
நீங்க சொல்லுங்க.
அப்ப அது படமே கிடையாது. டைரக்டர் இல்லாம படமே வராது.
ஆமா ஆமா, ஒரு டைரக்டர் என்னதான் காசு செலவழிச்சாலும் எவ்வளவுதான் நீங்க வந்து பணம் செலவழிச்சாலும் டைரக்டர் தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்து கொடுக்கணும். இப்போ வந்து எப்படி இந்த எப்படி ஷாட் வைக்கணும், எப்படி மிட் மிட் ஷாட் வைக்கணுமா, லாங் ஷாட் வைக்கணுமா, க்ளோஸ் ஷாட் வைக்கணுமா, கிரைன் போடணுமா, ட்ராலி போடணுமா, எல்லாமே டிசைட் பண்றது ஒரு டைரக்டர் தான். இதுக்கெல்லாம் ஒரு உதாரணம் சொல்றேன் நான். இப்போ வந்து நம்ம முள்ளும் மலரும் படம் வந்துச்சு.
ம்ஹும்.
அந்த படத்தை வந்து மகேந்திரன் சார் டைரக்ட் பண்ணாரு. அதுல ரஜினி சார் ஒரு கேரக்டர், காளிங்கிற கேரக்டர். அப்போ வந்து சரத்குமார், சரத்பாபு சரத்பாபு சொல்லுவாரு, வேலை உங்களுக்கு இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ வந்து ரெண்டு கையும் இல்லைனாலும் ரெண்டு கால் இல்லைனாலும் பொழைச்சுக்குவான் சார் இந்த காளி, கெட்ட பையன் சார் இந்த காளி அப்படின்னு சொல்லுவாரு. டயலாக் இன்னைக்கும் எல்லா இடத்துலயும் மனசுல நிக்கிறது. எப்படி ஒரு டைரக்டர் கரெக்டா அந்த கேரக்டரைசேஷனை அமைச்சு அந்த கேரக்டரைசேஷனை கரெக்டா ப்ரொஜெக்ட் பண்ணதுனால அது நிக்குது.
ம்.
அதே மாதிரி மூக்கைங்கிற கேரக்டர் அமைச்சு இதுல என்னென்ன கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கணுமோ அவ்வளோத்தையும் வச்சு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு கமர்ஷியல் படமா எப்படி இவரை ஹீரோவா ப்ரொமோட் பண்ணுமோ எல்லாம் பண்ண அப்பா அந்த படத்தினுடைய டைரக்டர் அவரை ரஜினி சார் எங்கேயுமே என்னை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தியது டைரக்டர் எம் பாஸ்கர்னு இது வரைக்கும் பிரிண்ட் மீடியால இருந்து அதுக்கப்புறம் நான் நாற்பத்தி ஆறு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் சார். அந்த படம் போது எனக்கு எட்டு வயசு, நாற்பத்தி ஆறு வயசு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
இது வரைக்கும் சொன்னதில்லை ரஜினி சார். அது ஏன்னு எனக்கு தெரியல, அதெல்லாம் எனக்கு புரியல.
ஓகே. ஓகே.
அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல ஒரு கண்டென்ட் வந்துருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து வாய்ஸ் ஓவர் வருது. அதாவது வந்து பைரவி படத்தின் மூலமாக ரஜினிகாந்தை கதாநாயகனாக அறிமுகப்படுத்திய இயக்குனர் எம் பாஸ்கர், இவர் வந்து தீர்ப்புகள் திருத்தப்படலாம், பௌர்ணமி அலைகள், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், பன்னீர் நதிகள், சட்டம் திறப்பலா, சக்கரவர்த்தி போன்ற வெற்றி படங்களை இயக்கியவர், தயாரித்தவர். ஆஸ்கார் மூவிஸ் என்னும் நிறுவனத்தை எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது உருவாக்கி பல வெற்றி படங்களை உருவாக்கியார் அப்படின்னு எல்லாம் வாய்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு. இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவன் கேள்விப்பட்டிருக்காங்க, அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த வீடியோவை என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஷேர் பண்ணான் எனக்கு.
ஓகே.
அதை பார்த்தா என்ன வருதுன்னா, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் போட்டோ, வாய்ஸ் ஓவர் வாய்ஸ் ஓவர்ல அந்த படத்தினோட தயாரிப்பாளர் போட்டோ, ரஜினி சார் போட்டோ, அப்புறம் பைரவியினுடைய ஸ்டில்லு, அப்புறம் தயாரிப்பாளரும் ரஜினி இருக்கிற மாதிரி, அப்புறம் ரஜினி
ஆனா ஆக்சுவலான போட்டோ வரல. ஆக்சுவலான அப்பா அப்பா போட்டோ வரல.
அந்த டாபிக் வந்து அப்பா பத்தி சார். அந்த டாபிக்ல தயாரிப்பாளரோட போட்டோவும் ரஜினி சார் போட்டோவும் மாறி மாறி வருது. இவர் தனியா வருது, அவர் தனியா வருது, ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி வருது, எல்லாம் வருது. நான் கேட்கிறேன், அந்த தயாரிப்பாளர் வந்து வரதை பத்தி நான் ஒன்றும் சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, அந்த டாபிக் வந்து அப்பாவை பத்தி பேசுறீங்க, அப்ப போட்டோவை நீங்க வந்து வேற தயாரிப்பாளர் போட்டோ போடுறீங்க. அப்பனா என்ன ஆகுதுன்னா, மக்கள் மனசுல மட்டும் இல்ல, ஒரு மீடியால இருக்கிற பர்சனுக்கே இந்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னு தெரியல. அதான உண்மை சொல்லுங்க. இப்ப பொதுவா இருக்கிற மக்களுக்கு தெரியலன்னா சரின்னு சொல்லலாம், மீடியா பர்சனே அப்படி போட்டிருக்காங்க.
நிச்சயமா. ம்.
உம் அப்ப அது எனக்கு ரொம்ப வேதனையை உருவாக்குச்சு.
அப்ப நான் திட்டமிட்டு
அது இல்லாம என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் அதை பார்த்துட்டு சமீபத்துல எல்லாம் தான் யூடியூப்ல வந்ததுதான் எல்லாமே பாக்குறாங்களே சார், எல்லாத்தையும் பார்த்துட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன உங்க அப்பா பத்தி டாபிக் வருது, அதுல வேற ப்ரொடியூசரோட போட்டோ, ரஜினி சார் போட்டோ இதெல்லாம் போட்டிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு, என்ன காரணம், இதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா அந்த படத்தின் மூலமா ரஜினி சார்
இல்ல, இறுதி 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 நேரத்துல வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சா அப்பாக்கோ?
சார் பிரச்சனை எல்லாம் ஆச்சா ஆகலையாங்கிறதெல்லாம் விட்டுருங்க சார். என்ன வேணா பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு பிரச்சனையும் ஆன மாதிரி எனக்கு தெரியல. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு எந்த
இல்ல, ஏன் வந்து இந்த மாதிரி கேள்விகள் வெளியில வந்து மத்தவங்க கேட்கறாங்க? இப்போ மக்களுடைய குரலா வந்து நான் உங்ககிட்ட கேட்கறேன் அப்படின்னா வந்து ஆஹ் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா எம் உங்க அப்பா எம் பாஸ்கர் அவர்கள் இருக்கும்போது கூட வந்து இறுதி சடங்குக்கு கூட நடிகர் ரஜினி அவர்கள் வரல அப்படின்னு சொல்றதும் ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா சார், ஆமா ஆமா இறுதி இறுதி சடங்கு கூட வரல.
அதனாலதான் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கான
அவர் வந்து இருக்கிறது போயஸ் கார்டன், நாங்க வந்து ஏடிஎம்கே ஆபீஸ்க்கு முன்னாடி ராயப்பேட்டால இருக்கோம்.
ராயப்பேட்டை.
அவர் இறுதி சடங்கு கூட வரல. ஹார்ட்லி அபவுட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கூட கிடையாது. ஆனா வரல. ஏன் வரலன்னு எங்களுக்கு தெரியாது, என்ன காரணம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவர் வரல, வருவார்னு நாங்க என்ன எதிர்பார்த்தோம், ஆனா வரல.
ம்.
அது நம்ம வந்து ஏன் வரலன்னு, ஆனா எனக்கு தெரிஞ்ச வகையில ரஜினி சாருக்கும் அப்பாவுக்கும் எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்த மாதிரி தெரில. அப்பா ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப டிசிப்ளினா இருப்பார், ரொம்ப ஸ்ட்ரிக்ட், மெ மெயின்டைன் பர்ஃபெக்டாக இருப்பார். அவர் இண்டஸ்ட்ரியிலே மிலிட்ரி மேன் தான் அவர் சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அவருக்கு பேர் உண்டு. அதெல்லாம் ஓகே சார். அவருக்கு சார் உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, விருப்பம் இருக்குது விருப்பம் இல்லை, அந்த ப்ராஜெக்ட் வந்து எம் பாஸ்கர் தான் டைரக்டர். அந்த ப்ராஜெக்ட் வந்து பைரவி படத்தில ரஜினிகாந்தை முதல்ல ஹீரோவா அறிமுகப்படுத்தினது எம் பாஸ்கர் தான். அதை வந்து நீங்க மாத்தி சொல்லிடுவீங்களா?
இல்ல, வரலாற்றுல பொறிக்கப்பட்டுருச்சு.
ஆமா, பிடிச்சிருக்க பிடிக்கலைங்கிறத விட்டுருங்க, உங்களோட விருப்பு வெறுப்பெல்லாம் விட்டுருங்க, அதை நீங்க மாத்தி சொல்லிடுவீங்களா?
நிச்சயமா
பைரவி படத்தினோட டைரக்டர் எம் பாஸ்கர் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? ஆ, நீங்க சொல்லுங்க.
இல்ல, நிச்சயமா கிடையாது.
அப்ப அந்த டைரக்டர் தானே அறிமுகப்படுத்தினார்னு அர்த்தம். நீங்க சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க, எனக்கே தெரியல. இப்ப அந்த ஃபர்ஸ்ட் படம் என்ன படம், அவரோட சாரோட படம் அபூர்வ ராகங்கள்.
ம்.
அபூர்வ ராகங்கள்ல பாலச்சந்தர் சார் வந்து வில்லனாலாம் கிடையாது சார், சின்ன கேரக்டர் தான் அது.
வில்லனா.
அபூர்வ ராகங்கள்ல பாலச்சந்தர் சார் வந்து ரஜினிகாந்தை வந்து அறிமுகப்படுத்துறாரு, ஓகேவா?
ம்.
அப்ப அபூர்வ ராகங்கள்லயே என்னை அறிமுகப்படுத்தினது டைரக்டர் பாலச்சந்தர் சார்னு எல்லா இடத்துலயும் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். நான் என்ன கேட்கிறேன்னா, அபூர்வ ராகங்களோட ப்ரொடியூசர் யாருன்னு யாருக்காவது தெரியுமா?
யாருக்கும் தெரியாது, பெருசா தெரியாது அந்த அளவுக்கு யாரும்.
பெருசா இல்ல, தெரியாது. யூடியூப்ல போய் தேடி சர்ச் பண்ணி பார்த்தா கூட தெரியும், எனக்கே தெரியாது, அதான் உண்மை.
ம்.
அப்ப அங்க அப்படி நடக்குது. ஓகே, முள்ளும் மலரும் பாத்தீங்கன்னா என்னுடைய கேரியர்ல ஒரு டிஃப்ரெண்டான படம், ஒரு மா திருப்புமுனையை கொடுத்த படம். அந்த படத்தை கொடுத்த டைரக்டர் வந்து மகேந்திரன் சார் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்றாரு. எனக்கு பிடிச்ச டைரக்டர் மகேந்திரன் சார்னு எல்லா இடத்துலையும் சொல்றாரு. ஓகே ரைட், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. முள்ளும் மலருமோட தயாரிப்பாளர் யாருக்கா தெரியுமா?
ம்.
ஓகே, இங்க வந்து பைரவியை பொறுத்த பைரவி பொறுத்த வரைக்கும் இங்க வந்து தயாரிப்பாளர் எல்லாருக்கும் தெரியுது.
இங்க வந்து டைரக்டர் யாருக்கும் தெரியல. ஏன் இந்த ஓர வஞ்சனைன்னு கேட்கிறேன்.
ம்.
எல்லா இடத்துலயும் டைரக்டர் சொல்றீங்க, நீங்க உங்களை அறிமுகப்படுத்தினது பாலச்சந்தர் சார்னு சொல்றீங்க, எனக்கு வித்தியாசமான கொடுத்தது படம் கொடுத்தது மகேந்திரன் சார்னு சொல்றீங்க, நீங்க என்னைய சூப்பர் ஸ்டாரா ஹீரோவா அறிமுகப்படுத்தினது பாஸ்கர் சார், எம் பாஸ்கர் சார்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்.
அப்ப சொல்லணுமா இல்லையா?
ம்.
என்னோட கேள்வி நியாயமானதா இல்லையா?
கண்டிப்பா.
என்னோட ஆதங்கமும் நியாயமானதா இல்லையா?
நியாயமானது.
நீங்க சொல்லுங்க.
இல்ல, நிச்சயமா நியாயமானது.
ஆஹ் அப்புறம் ஆ
பெரிய முரணால இருக்கு. அந்த சைடு வந்து தயாரிப்பாளர்களை பெருசா கண்டுக்காம இந்த இடத்துல தயாரிப்பாளரை வந்து ஹைலைட் பண்றதுக்கு வந்து என்ன காரணமா இருக்கு?
அது எனக்கு தெரியல சார்.
ம்.
அது அதுக்கெல்லாம் நான் காரணம் கண்டுபிடிச்சு சொல்ல முடியாது.
ம்.
அது அவங்கவுங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்த முடியும்.
ஸோ இது வரைக்கும் வந்து ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு அவர்கள்ட்ட வந்து நம்ம பல கேள்வி கேட்டோம். அவர்களுடைய ஃபியூச்சர் மூவிஸ் வந்து சக்சஸ் ஆகிறதுக்கும் அவருடைய நல்ல எண்ணங்கள் வந்து மேம்படவும் வந்து நம்ம maalaimalar சார்பாக வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.